ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்த்துருக்கிறது பார்த்தீனியம் செடி, அதாவது காங்கிரஸ் செடின்னு சொல்லுவாங்க. இது அதிக விஷத்தன்மை கொண்டது. இந்த காலத்தில் நம்ம நாடு பஞ்சத்தில் இருந்தபோது வேளாண் புரட்சி அப்படின்னு சொல்லி கொண்டு வந்தாங்க. அப்போ வந்து அமெரிக்கா போன்ற மேலை நாடுகள்லேருந்து நம்ம நாட்டுக்கு கோதுமை, அரிசி இதெல்லாம் வந்து நன்கொடையாக கொடுத்தாங்க. அதில் வந்து அதில் இந்த பார்த்தீனியம் விதைகள் வந்து கலந்து தான் நம்ம நாட்டுக்கு இந்த பார்த்தீனியம் செடி பரவலாக எல்லா இடத்துலையும் வந்து பரவுச்சு. இது வந்த காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அப்படிங்கிறதுனால, அப்போ காங்கிரஸ் ஆட்சி காலமாக இருந்ததுனால இதுக்கு வந்து காங்கிரஸ் செடி அப்படின்னு சொல்லி பேர். இது கால்நடைகளுக்கு மிகுந்த உயிர் சேதத்தை அளிக்கக்கூடியது. நம்மளுக்கும் மூச்சு திணறல், ஆஸ்துமா போன்ற நோய்கள் வர காரணமாக இருக்குது. இதோட பூக்களை நம்ம முகர்ந்தோம் அப்படின்னா அதோட மகரந்தத்தால் நம்ம மூச்சுக்குழாய் வழியாக போய் பல பாதிப்புகளை ஏற்படுத்தும். இந்த களைச்செடி நம்ம நாட்டில் இன்னும் இருந்தாலும் அதோட வீரியம் சற்று குறைவாகி விட்டது. ஆனாலும் இது அழிக்கப்பட வேண்டிய களைச்செடி தான். அடுத்தது இது வந்து கம்யூனிஸ்ட் பச்சை செடின்னு சொல்லுவாங்க. இது கேரளாவை பூர்வீகமாக கொண்டது. அப்போ வந்து கம்யூனிஸ்ட் ஆட்சி காலம் இருந்ததுனால இந்த செடிக்கு கம்யூனிஸ்ட் வீடு அப்படின்னு சொல்லி பேர். இது வந்து அவ்வளோ பாதிப்பு கிடையாது. இது இயற்கையாகவே நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம் வாய்ந்தது.